Hi friends, welcome back to My Dream Business. இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக் சேல்ஸ் பண்ற கன்சல்டிங் வந்திருக்கோம். ஸோ இந்த கன்சல்டிங்கோட பேர் கேட்டீங்கன்னா கேஎம் சேட் ஆட்டோ கன்சல்டிங் சொல்லுவாங்க. இது வந்து யானைக்கல் என்ற ஏரியால வந்து லொக்கேட்டா இருக்குது. ஸோ யானைக்கல் வந்து எக்ஸாக்டா சொல்லணும்னா நம்ம சுல்தான் புரோட்டா கடை எல்லாருக்குமே தெரியும். ஸோ சுல்தான் புரோட்டா கடை வந்து ஒரு 4-5 கடை தள்ளணும்னு இருக்குது. ஸோ இந்த கடையில என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா 10,000 இருந்து வந்து வண்டி சேல்ஸ் பண்றாங்க. ஒரு எக்ஸல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி Scooty Pep, gear, without gear, budget bike பார்க்கும்போது ஸ்ப்ளெண்டரு, பிளாட்டினா இந்த மாதிரி பைக்கு வந்து எல்லாமே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சர்வீஸ் எப்படி கொடுத்துட்டு இருக்காங்க எல்லா டீட்டெயிலுமே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோ கூட போகலாம். வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
சரிண்ணே.
நம்மள்ட்ட பெரும்பாலும் வந்து ஒரே ஓனரா தான் இருக்கும். ஏன்னா கம்பெனில இருந்து எடுக்கிறது, அதனால பேப்பர் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே கிளியரா இருக்கும். இது வந்து 2023 எடுத்து கரெக்டா 10 மாசம் ஆகுது வண்டி.
ஓகே. ம்.
கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ரொம்ப லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஸோ எவ்வளோ ஓடி இருக்குது?
13.5 ஓடி இருக்கு. ரெண்டு டயரு, செல்ஃபு எல்லாமே நல்லா இருக்கு.
ம்
எல்லாருமே 78 ரூபா 80 ரூபா விலை சொல்லுவாங்க.
ம்.
நம்ம கேட்கறதே மொத்தத்துக்கே 70 ரூபா கேட்கிறோம். நேர்ல வாங்க, பைனான்ஸ் பண்ணனாலும் பைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
Super.
இந்த வண்டி பாத்தீங்கன்னா 2019 carburettor type வண்டி.
Okay
ரெண்டு டயருமே CEAT tyre, original tyre, self, alloy wheel, disc.
okay
Carburettor டைப்புனால எல்லாருமே வந்து 55 ரூபா 58 ரூபா சொல்லுவாங்க. நம்ம வெறும் 48,000 ரூபா தான் கேட்கிறோம்.
okay
அடுத்து பாக்குற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஐஸ்மார்ட் ஸ்ப்ளெண்டரோட இன்ஜின் அப்படியே. ஸ்ப்ளெண்டர் இன்னைக்கு லோ பட்ஜெட் மாதிரி. இது ஒரு 2016 மாடலு ஐஸ்மார்ட் ஸ்ப்ளெண்டர். செல்ஃப் ஸ்டார்ட் வந்துரும், அலாய் வீல். வண்டி தெளிவா இருக்கு. ரெண்டு டயருமே எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்காங்க.
ஓகே.
வண்டி ஒரே ஓனர் தான், லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு, 26,000 கிலோமீட்டர். செல்ஃப், ஆமா, மதுரை நம்பரு, ஒரே ஓனர்.
Madurai வண்டியா?
நம்ம ஒரு சீப் அண்ட் பெஸ்டா ஒரு 26,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் வண்டியை.
வண்டி 26,000.
2016 மாடல்.
இப்போ நம்ம பார்க்க போறது யமகா சீரிஸ்ல பார்ப்போம். யமகா வந்து வெப்சைட் இருக்குது. சொல்லுங்க, இதோட ஸ்பெஷலாக சொல்லுங்க.
இது வந்து 2016 மாடலு, ஒரே ஓனரு வண்டி, ரெண்டு டயர் எம்ஆர்எஃப் டயரு.
ஓகே. ம். ஓகே.
ஆமா, வெர்ஷன் 1.
வெர்ஷன் 1.
எல்லாருமே விலை கூட சொல்லுவாங்க. 46 ரூபா கேக்குறோம். நேர்ல வந்து எவ்வளவு கம்மியா வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுத்துருவோம். பைனான்ஸும் உண்டு இதுக்கு.
சூப்பர்.
இந்த வண்டி பைனான்ஸ் வந்து லோக்கல்ல அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பைனான்ஸ் போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே,
நம்மள்ட்ட உள்ள அனைத்து வண்டிக்குமே பைனான்ஸ் போட்டு கொடுத்துருவோம்.
போட்டு கொடுத்துறீங்க.
ஆமா,
இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து இப்போ இந்த கடையோட அப்டேட்லாம் வந்து எப்படி தெரிஞ்சுக்கிடுவாங்க?
நம்மளோட யூடியூப் சேனல் தனியா இருக்கு. அதுல இன்ஸ்டாகிராம்ல போய் நம்ம இதுல ஃபாலோவர்ஸ் பண்ணீங்கன்னாக்கா அதுல போய் இப்ப தினைக்கு போடுற வீடியோ, வண்டி போட்டு விடுறது, சேல்ஸ் பண்றது, நம்மகிட்ட எடுக்கிறது கூட எல்லாமே போட்டு விடுவோம். அதை பார்த்து.
உங்களோட சேனல் தனியா வச்சிருக்கீங்க, சேனல் இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சிருக்கீங்க.
ஆமா, சேனல் தனியா இருக்கு. ஆமா, அப்டேட் பண்ணிக்க.
ஸோ அதை வந்து அப்டேட் பண்றீங்க. சூப்பர்.
ஸோ இந்த கன்சல்டிங்க்கு வந்துட்டு தனியாக வந்து யூடியூப் சேனல் ப்ளஸ் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சிருக்காங்களாம். ஸோ அதுலமே வந்து டெய்லி வந்து ரெண்டு வண்டி அந்த மாதிரி சேல் தான் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா அந்த பேஜ் வந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்மளோட சேனல்ல கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், செக் பண்ணி பாருங்க.
2018 வெர்ஷன் 2, ரெண்டு ஓனர்.
வெப்சைட் வெர்ஷன் ஓகே. ம்
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து 48,000 ரூபாய் கேட்கிறோம். அந்த வண்டிக்கு நேர்ல வாங்க, கம்மி பண்ணி கொடுப்போம்.
சரிண்ணே.
வண்டி நல்லா இருக்கு. Double disc, same price set, self, engine எல்லாமே நல்லா இருக்கு.
ஸோ அடுத்து ஒரு வண்டி நிற்குது. ஸோ பேஷன் ப்ரோல ஒரு வண்டி இருக்குது, அதை பத்தி டீட்டெயில் கேட்கலாம். சொல்லுங்க இது detail.
2018 Passion Pro model.
i3 model, i3s.
ஆமா, i3s.
சரி,
வண்டி ரெண்டு டயரு, CEAT tyre, original tyre. இந்த வண்டியில வந்து அலாய் வீல் பிளஸ் வந்து டிஸ்கோட வந்துருது வண்டி.
okay. Disc okay okay. Alloy disc செல்ஃப்லாம் வந்துருது.
ஆமா, மித்தபடி இன்ஜின் ஆயில் மோகன்னு மாத்த தேவையில்ல. வந்து அப்படியே வண்டி எடுத்துட்டு ஓட்டுறதுதான். வேற எந்த ஒரு குறையும் கிடையாது. புது பேட்டரி தான் போட்டிருக்கு.
ஓகே.
இன்ஜின் ஆயில் மாத்தி கொடுத்தாச்சு.
வண்டி ரேட் என்ன சொல்றீங்க?
வண்டி ரேட்டு வந்து 50 ரூபா கேட்கிறேன்.
ஓகே, நெகோசியேட் பண்ணிக்கலாம்,
ஆமா, வண்டி சுத்தமா. வாங்க, நேர்ல வாங்க, பார்த்து கம்மியா கொடுப்போம்.
பார்த்து கம்மி பண்ணிக்கலாம்.
ஆனா இது பாத்தீங்கன்னா 2012 டிவிஎஸ் விகோ வண்டி, ரெண்டு டயரு, அலாய் வீலு எல்லாமே வண்டி சுத்தமா இருக்கு.
என்ன? ம்
இதுக்கு வண்டி நம்ம கோட் பண்றது வந்து வெறும் 22,000 ரூபாய். இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு வருஷம் Insurance நம்ம ஃப்ரீயா போட்டு கொடுத்துருவோம். இது வந்து 2021, ஒரே ஓனர், ரெடிகேஸ் வண்டி, Insurance கரண்டா இருக்கு.
ஓகே. எந்த டிஸ்ட்ரிக்ட் வண்டி?
வண்டி வந்து மதுரை நம்பர் தான்.
மதுரை வண்டி.
வண்டியோட கிலோமீட்டர், ஒரிஜினல் கிலோமீட்டர் 12,000 சொச்சம் தான் வருது.
ஸோ அவ்வளோதான் ஓடி இருக்கு.
ஆமா, Insurance லைவ்ல இருக்கு. இதுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 50 ரூபா கேட்கிறோம்.
ஓகே. ம்
நேர்ல வாங்க, வண்டியை பார்த்து பேசிக்கலாம்.
Okay okay okay. So இப்போ இந்த வண்டியை வந்து இப்போ மார்க்கெட் ரேட்ல என்ன ரேட்டு வரும் சும்மா வெளியில?
இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 58 ரூபா, 57 ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம சரி உங்க யூடியூப் சேனலுக்காண்டி நம்ம ஒரு 50 ரூபான்னு கொடுக்குறோம்.
50 ரூபா கொடுக்குறீங்க.
ஆமா, உங்களுக்காண்டி.
ஓகே ஓகே. ஸோ இப்போ நீங்க பாக்குற எல்லா வெஹிக்கிளுமே வந்துட்டு மார்க்கெட் ரேட்டை விட உங்ககிட்ட வந்து நீங்க எடுக்க வரீங்கன்னா 2 ரூபா இருந்து ஒரு 5 ரூபா வரைக்கும் இந்த நெகோசியேட் பண்ணி கொடுக்குறாங்க. ஒன்லி ஃபார் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபர் மட்டும், ஓகேங்களா? ஸோ எல்லாருக்குமே கிடையாது. இந்த வீடியோ பார்த்துட்டு வர்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரேட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வெளி ரேட்டை காட்டிலும் ஒரு 3000 5000 வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. பார்க்க போறது வந்து பல்சர்ல வந்து 180 80 சிசில இருக்குது. சொல்லுங்கண்ணே.
இந்த வண்டி பாத்தீங்கன்னா 2018 மாடலு, ஒரே ஓனரு, ரெண்டு tyre original tyre, Battery மோகட்டு புதுசு மாத்தி இருக்கு, செயின் டிராக் செட்டு புதுசு போட்டிருக்கு.
சரிண்ணே. okay. ம்
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து 40 ரூபா கேட்கிறோம். வெளியே 48, 50ன்னு சொல்லுவாங்க. நம்மள்ட்ட நேர்ல வாங்க, பார்த்து கம்மியா கொடுப்போம். 40 ரூபா, ஒரே ஓனர்.
இதுக்கு வந்து இப்போ ஃபைனான்ஸ் போறாங்க, எவ்வளோ பண்ணலாம்?
ஃபைனான்ஸ் போட்டு கொடுக்கலாம். ஃபைனான்ஸ் போடுறாங்க. இந்த வண்டிக்கு 2017க்கு குறையும் ஒரு 22 ரூபா, 25 ரூபா நம்ம வாங்கலாம்.
வாங்கலாம்.
கையில பார்த்து கொண்டு வர சொல்லுங்க, ஏதாச்சும் நம்ம பார்த்து இது பண்ணி கொடுப்போம்.
சூப்பர்.
ஃபைனான்ஸ்
ஸ்ப்ளெண்டர் பிளஸ் இதோட மாடல்லாம் சொல்லிடுங்களேன்.
2010 Hero Honda Splendor plus alloy wheel, முன் டயர் புது டயர், சிஎட் டயரு, பேக்ல வந்து எம்ஆர்எஃப் புது டயர் போட்டிருக்கு.
ஓ ஓகே. ம்.
இது வந்து ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கார ஓட்டுனது, வயசான ஆளு, பெட்டி கிட்டியோட இருக்கு. வண்டியோட ஒரிஜினல் கிலோமீட்டர் 32,000 தான்.
ஆ, சரி சரி.
இந்த வண்டிக்கு நான் கோட் பண்ற பிரைஸ் வந்து 22,000 ரூபாய் கேட்கிறேன். வாங்க, நேர்ல வாங்க, பார்த்து கொடுப்போம். வண்டி சுத்தமான வண்டி,
இப்போ இது ஓனர் வந்து ஒரு ஓனர்.
ஒரே ஓனர். வண்டி பாத்தீங்கன்னா 2017 சலிட்டோ ஆர்எக்ஸ் சொல்லுவாங்க, 110 சிசி.
என்ன வண்டிங்க? சலிட்டோ. ம்
இன்ஜின் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும்.
ம்.
இந்த இன்ஜின் வந்து பழைய ஓல்டு இன்ஜின் மாதிரி. இதோட மைலேஜ் வந்து 60 தரும். இது ஒரே ஓனர்.
60.
ஆமா, 60 தரும்.
Okay okay
ஒரே ஓனரு. Insurance லைவ்ல இருக்கு.
ஓகே.
30 ரூபா கேட்கிறேன், பார்த்து கொடுத்துக்கிடலாம்.
ம்.
நேர்ல வாங்க, பார்த்து கம்மியா பண்ணுவோம். Self start, alloy wheel, self start, engine சுத்தமா இருக்கு.
Okay
இந்த வண்டி பாத்தீங்கன்னா யூனிகானு அலாய் வீல் டிஸ்க் 13 மாடலு வண்டி, ஒரே ஓனர் தான். செல்ஃப் கண்டிஷனு, இன்ஜின் பாயிண்ட் எல்லாமே நல்லா இருக்கு. வண்டி சுத்தமா இருக்கு. இதுக்கு நான் கோட் பண்ற பிரைஸ் வந்து 30 ரூபா கேட்கிறேன். நேர்ல வாங்க, ஒன்னும் கம்மியா பண்ணி தரனாலும் பண்ணி தரேன். இந்த வண்டி பாத்தீங்கன்னா 2011 வண்டி வந்து ஸ்பிளெண்டர் பிளஸ், ஒரே ஓனர், சிந்தட்டிக் சைலன்சர், கருப்பு கலர் சைலன்சர் வந்துடும் இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து 21,000 ரூபாய் கேட்கிறோம். வண்டி எல்லாமே இன்ஜின் கம்ப்ளீட்டா ஒர்க் பண்ணது, வண்டி சுத்தமா இருக்கு. யார் வேணாலும் வந்து நேர்ல பார்த்து வாங்கிக்கலாம் வண்டியை. நேர்ல வாங்க, கம்மியா பண்ணி கொடுப்போம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஹோண்டா ஹார்னெட் 160, அதே சேம் வந்து யூனிகானோட இன்ஜின் டைப் நல்லா இருக்கும் வண்டி. வண்டிக்கு வந்து 2016 மாடல், ஒரே ஓனரு, Insurance லைவா இருக்கு. ரெண்டு டயரு, இன்ஜின், செல்ஃபு எல்லாமே நல்லா இருக்கு. இந்த வண்டிக்கு கோட் பண்ற பிரைஸ் வந்து 30 ரூபா கேட்கிறேன். வாங்க, நேர்ல வாங்க, பார்த்து கம்மியா கொடுக்குறேன். இந்த வண்டி ஆக்டிவா 2016, ஆனா சேல்ஸ் ஆயிருச்சு வண்டி.
okay
அதனால நீங்க ஆக்டிவா வேணா கடையில வந்து பாருங்க. ஆக்டிவா ஒரு 2-3 ஆக்டிவா இருக்கு.
okay
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பேஷன் ப்ரோ 2016, ரெண்டு டயருமே புது டயர் போட்டிருக்கு. செல்ஃபு, புது பேட்டரி, plus வந்து செயின் பிரேக் செட்டு போட்டிருக்கு.
okay
இதுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து 36,000 ரூபாய் கேட்கிறோம்.
okay.
நேர்ல வாங்க, பார்த்து கொடுப்போம்.
Super.
வண்டி சுத்தமா இருக்கு. Passion bro finance வசதியும் உண்டு நம்மள்ட்ட.
Okay ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்க வந்து கேஎம் சேட் ஆட்டோ கன்சல்டிங்ல வந்துட்டு வண்டி எடுக்க வர்றீங்க அப்படின்னா மார்க்கெட் ரேட்ல இப்போ ஒரு வண்டி இருக்குது. எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு 2020 மாடல் ஒரு வண்டி இருக்கு அப்படின்னா அது என்ன ரேட்டுன்னு கேட்டுக்கோங்க. இங்க வந்து வண்டி எடுக்க வர்றீங்கன்னா நீங்க மார்க்கெட் ரேட்டை விட இங்க வந்து ஒரு 2000, 3000, 4000 வரைக்கும் உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஒன்லி ஃபார் உங்களுக்கு மட்டும்தான். அதாவது நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் வந்து இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. அது போக வந்து இவங்க வந்து நம்மளோட சொன்ன மாதிரி வந்து வெல்டு எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் தான். ஓகேங்களா? ஸோ இந்த மோட்டார் லைன்ல வந்து ரொம்ப வருஷமா எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிற ஆட்கள். அதனால வந்து வண்டிலாம் வந்து பக்காவா வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான டேமேஜோ வேலையோ எதுவுமே வராது. மெக்கானிக் வந்து தனியாக வச்சிருக்காங்க, மெக்கானிக் செட்டே இருக்குது. ஸோ அவங்க வந்து ப்ராப்பரா வந்து வேலையெல்லாம் வந்து பார்த்து தான் அவங்க வந்து வண்டியை சேல்ஸ் பண்ணுவாங்க. நீங்க வந்து நம்பி தைரியமா வந்து நீங்க எடுத்துக்கலாம்.
கடை எங்க லொக்கேட்டா இருக்கு நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். யானைக்கல்ன்ற ஏரியால வந்து லொக்கேட்டா இருக்குது. ஸோ இவங்க வந்து ஆல்ரெடி வந்து யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாம் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதுல வந்து வண்டியோட டீடைல்ஸ் எல்லாமே வந்து ரெகுலரா வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், செக் பண்ணி பாருங்க. அவங்களோட பேஜுமே வந்து ஃபாலோ பண்ணுங்க. அவங்களுக்கு தனியாக சேனல் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் வந்து பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோ வந்து மீட் பண்றேன். Thank you, bye bye.